வணக்கம், இது தமிழ் குரலின் வளவன் எக்ஸ்க்ளூசிவ். நாட்டையே உலுக்கக்கூடிய அடுத்த ஒரு பாலியல் குற்றச்சாட்டு. இந்த முறை ஒரு கவர்னரின் மீது, சிட்டிங் கவர்னராக இருக்கக்கூடியவரின் மீது இந்த குற்றச்சாட்டு வந்திருக்கிறது. பாஜக அவர்கள் என்ன செய்ய போகிறார்கள்? நேற்றுக்கு நைட்டு பிரதமர் நரேந்திர மோடி அந்த கவர்னரை சந்தித்து அங்க தங்க இருக்கிறார். மேற்கு வங்கத்தில் இருக்கக்கூடிய Mamata Banerjee ஆளக்கூடிய மாநிலத்தின் கவர்னரின் மீது தான் ஒரு பாலியல் குற்றச்சாட்டு. ஏற்கனவே ரேவண்ணாவினுடைய விஷயத்தில் பாஜக என்ன செய்வது என்று குழம்பி இருக்கக்கூடிய சூழலில் இது மற்றும் ஒரு குற்றச்சாட்டாக வெடித்து கிளம்பி இருக்கிறது. மேற்கு வங்கத்தில் நடந்திருக்கக்கூடிய மிக முக்கியமான சூழல் என்னவாக இருக்கிறது? ஏனென்றால் என்னுடைய மாளிகைக்குள், கவர்னர் மாளிகைக்குள் போலீஸ் நுழையக்கூடாது என்று கவர்னர் தடை போட்டிருக்கிறார். மம்தா பானர்ஜிக்கும் அவருக்குமான மோதல் என்பதை தாண்டி சட்ட ரீதியாக மிகப்பெரிய சிக்கலுக்குள் இன்றைக்கு மேற்கு வங்கம் சிக்கியிருக்கிறது. பாதிக்கப்பட்ட பெண் யார்? அவர் அடுத்தடுத்து பகீர் குற்றச்சாட்டுகளை சொல்லிக் கொண்டிருக்கிறார். மேற்கு வங்க களத்தில் மிகப்பெரிய புயலை அரசியல் களத்தில் இது கிளம்ப போகிறதா? ஏனென்றால் இன்றைக்கு பிரதமர் நரேந்திர மோடி அங்கு பிரச்சாரம் செய்கிறார். இந்த சூழலில் களம் என்னவாக மாறியிருக்கிறது? இந்த அதிர்ச்சிக்குரிய விஷயங்கள் குறித்து விரிவாக விளக்குகிறது இந்த தமிழ் குரலின் வளவன் எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. மேற்கு வங்கத்தில் கவர்னராக இருப்பவர் திரு CV Ananda Bose அவர்கள். அவர் அந்த பதவிக்கு வரும்போதே அவருக்கு வந்து ஒரு பெரிய லெவலுக்கு ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருந்தது. ஏன்னா அதற்கு முன்பாக அங்கு கவர்னராக இருந்தவர் மம்தாவை தொடர்ந்து குடைச்சல் கொடுத்தார் அப்படிங்கிறதுக்காக இந்தியாவினுடைய துணை ஜனாதிபதியாக ப்ரமோஷன் கொடுக்கப்பட்டு போன ஜக்தீப் தன்கர். ஸோ அந்த இடத்துக்கு வரும்போது அவர் செட் பண்ண ஒரு லைட்டு லெவலை வந்து நம்ம உடைக்கணும், மம்தாவை அரசே நடத்த விடக்கூடாது என்கிற அசைன்மெண்ட்டோடு தான் அவர் ஆனந்த போஸ் அவர்கள் வருகிறார்கள். ரொம்ப பெரிய அளவுக்கு மாறி மாறி அவர் ஆர்டர் போடுவார், இந்த மாதிரி ஏற்றுக்க மாட்டாங்க, இவங்க பதிலுக்கு ஒரு ஆர்டர் போடுவாங்க. கோர்ட் வரைக்கும் போச்சு. கடைசியில் போய் கோர்ட்டில் சில விஷயங்கள்ல அவரை பணியை வைத்து விட்டு முதல் சுற்றுல வெற்றி பெற்று விட்டு வந்தார். மம்தா சமீபத்தில் போய் அரசு சொல்றதை நான் கேட்டுக்கிறேன்னு அந்த கவர்னரே சொல்லியிருந்தார். இப்படி இருக்கக்கூடிய சூழலில் தான் பிரதமர் மோடி மேற்கு வங்கத்தில் பிரச்சாரத்திற்காக கடந்த வியாழக்கிழமை, அதாவது நேற்றைக்கு இரவு அங்கே போய் தங்கியிருக்கிறார். இன்னைக்கு 3 கூட்டத்தில் அவர் பேசணும். அந்த கவர்னரின் மீது ராஜ்பவனில் வேலை செய்யக்கூடிய ஒரு பெண் பக்கத்தில் இருக்கக்கூடிய காவல் நிலையத்தில் அடுக்கடுக்காக கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்கிறார்கள். பாதிக்கப்பட்ட பெண் 2019ஆம் ஆண்டிலிருந்து ராஜ்பவனில் பணியாற்றி கொண்டிருக்கிறார்கள். அவருடைய இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கவர்னரினுடைய அந்த ஹவுஸ்க்குள்ளே தான் அவர் தங்குவதற்கான குவார்டர்ஸ் அப்படிங்கிறது இருக்கிறது. தொடர்ந்து தவறான முறையில் என்னை அவர் பல இடங்களில் தொட்டிருக்கிறார் அப்படிங்கிற குற்றச்சாட்டை அவர்கள் வைக்கிறார்கள். கவர்னருடைய ஹவுஸுக்குள்ளேயே ஒரு போலீஸ் வந்து அங்கே ஒரு சின்ன இது மாதிரி இப்போ ஏதாவது நம்ம ஆட்கள் செக் போஸ்ட் போடுற மாதிரி இருப்பாங்க. அங்கே போய் முதல்ல அக்யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. அவர் என்ன வந்து பாலியல் ரீதியாக துன்புறுத்தினார் அப்படின்னு. அதற்கு அடுத்து பக்கத்தில் இருக்கக்கூடிய ஹரே ஸ்ட்ரீட் அப்படிங்கிற அந்த இடத்துல இருக்கக்கூடிய போலீஸ் ஸ்டேஷனுக்கு போய் ஒரு கம்ப்ளைண்ட்டாகவே ஃபைல் பண்ணியிருக்கிறாங்க. அதாவது வேலை கொடுப்பதாக சொல்லி, வேலை ரீதியாக என்னை சந்திப்பதற்கு வர சொல்லி பல முறை என்னிடம் தவறாக நடந்து கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறத குறிப்பிட்றாங்க. அவங்க 2 இன்ஸ்டன்ஸை குறிப்பிட்றாங்க. ஒன்று வந்து 19 ஏப்ரல் அன்னைக்கு கவர்னர் கொஞ்ச நேரம் எடுத்துட்டு அவர் என்னை வந்து சந்தி அப்படின்னு சொன்னார். என்னுடைய சிவி, என்னுடைய ப்ரொஃபைல் எடுத்துட்டு ரெஸ்யூம் எடுத்துட்டு வர சொன்னார். அந்த சமயத்தில் தவறாக நடந்துக்கிட்டார். அதே போல் 24 ஏப்ரல் இந்த கடந்த மாதத்திலேயே 2 முறை பேக் டு பேக் ஒரே வாரத்தில் 12:45 மணி இருக்கும் மதியம், அவர் வந்து ஆஃபீஸ் ரூமுக்கு வர சொல்லிட்டு சில விஷயங்களை எனக்கு டிக்டேட் பண்ணார். பேசிகிட்டு இருக்கும்போது என்னை தவறாக தொட்டார். நான் அதுக்கு பிறகு அங்கேருந்து அவசர அவசரமாக வெளியில் வந்துட்டேன். இதற்கு பிறகு மூன்றாவது முறை 2 மே அன்னைக்கு திரும்பவும் என்னை அழைத்தார். நான் வந்து என்னுடைய சூப்பர்வைசரையும் கூப்பிட்டு கான்ஃபரன்ஸ் ரூம் கூப்பிட்டு போனேன். ஏன்னா எனக்கு பயமாக இருந்தது, ஏற்கனவே 2 முறை இவர் தவறாக நடந்துக்கிட்டார் அப்படிங்கிறதுனால கூப்பிட்டுட்டு போனேன். பேசிகிட்டு இருந்துட்ட பிறகு சூப்பர்வைசரை வெளியே போக சொல்லிட்டு அவர் தேவையில்லாமல் என்கிட்ட பேசிக்கிட்டே இருந்தார். உனக்கு ப்ரமோஷன் வேணுமா, நீ வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு போக வேண்டாமா வேலையில் அப்படின்பது போன்றதை சொல்லிட்டு he will call me at night and ask me not to tell anyone, night adjust பண்ணிக்கோ, நான் உன்னை கூப்பிட்றேன் என்னங்கிறத பார்த்துக்கோ என்று அவர் என்னிடம் சொன்னார். நான் வந்து இதுக்கு மறுத்த போது அவர் என்னை தவறாக தொட்டு இது பண்ணுறதுக்கு என்னை வந்து தவறாக பண்ண பார்த்தாரு. நான் அதுக்கப்புறம் அந்த இடத்துல என்னுடைய எதிர்வினையை காட்டிட்டு நான் அங்கேருந்து வேக வேகமாக வெளியில் வந்துட்டேன் அப்படிங்கிறத தான் அவர் வந்து இதை உடச்சி எழுதி கம்ப்ளைண்ட்டாக கொண்டு போய் போலீஸ் ஸ்டேஷனில் கொடுத்துருக்குறாங்க. இவ்வளவு நாள் நான் அமைதியாக இருந்தேன், இன்னைக்கு என்னால் முடியல அப்படின்னுட்டு அவர் சொல்லியிருக்கிறார். ஏன்னா நீங்கள் 19லேருந்து எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒரு 2 வாரத்துக்குள்ளாக மூன்றாவது முறை இதுக்கான இன்ஸ்டன்ஸ் வெளிப்படையாகவே அவர் வந்து கூப்பிடுறாரு என்பது அவருடைய குற்றச்சாட்டாக இருக்கிறது. அங்கே அந்த டிவிஷனுடைய டெபுட்டி கமிஷனராக இருக்கக்கூடியவர் இந்திரா முகர்ஜி என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, 5 மணி போல் எங்களுக்கு இந்த கம்ப்ளைண்ட் வருது, ஹரே போலீஸ் ஸ்டேஷனுக்கு நான் அதை ஃபார்வர்ட் பண்ணுறேன். அங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கவர்னருக்கு எதிரானதாக இருக்கிறது, நாங்கள் உடனடியாக என்ன என்று விசாரிப்பதற்கு உத்தரவிட்டிருக்கிறோம் அப்படின்னு அங்கே இருக்கக்கூடிய டெபுட்டி கமிஷனராக இருக்கக்கூடிய இந்திரா முகர்ஜி அவர்கள் பதிவு செய்திருக்கிறார்கள். ஸோ இதுதான் ஒரு பெரிய பிரச்சனையாக வெடித்து கிளம்புகிறது. கிட்டத்தட்ட இது நேற்று இரவு தான் சம்பவம், மாலை 5 மணிக்கு நடக்குது. ஒரு 9:30 10 மணி வாக்கில் தான் அது செய்தியாகவே வெளியாக ஆரம்பிக்கிறது. பெரிய பெரிய ஊடகங்கள் யாரும் எடுத்த எடுப்பில் இதை வெளியிடலை. ஒன்று. ரெண்டாவது, இண்டிபெண்ட் ஜேர்னலிஸ்டாக இருக்கக்கூடியவர்கள், அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இண்டிபெண்ட் மீடியா ஹவுசஸாக ஆன்லைனில் இல்லாமல் யூடியூப்ஸோ மற்ற ஆல்டர்னேட் மீடியாஸ் பிளாக்ஸ் எழுதுகிறவங்க, இவங்கெல்லாம் தான் முதல்ல அதை பிக் பண்ணுறாங்க அந்த ஸ்டோரியை. ஏன்னா இதை பிக் பண்ணி அடுத்தடுத்த கட்டத்துக்கு வருவதற்கு முன்பாக, ஏன்னா இப்போ பெரிய மீடியா எடுக்கணும் அப்படின்னா டைரக்ட் ரியாக்ஷன் யாராச்சும் ஒரு ஸ்டேக் ஹோல்டர் இருந்து வரணும். பாதிக்கப்பட்ட பெண் அவரை நம்ம நேரடியாக தொடர்பு கொள்வதோ அப்படிங்கிறதுக்கு சில கட்டுப்பாடுகள் இருக்குது, சில அடிப்படையான எத்திக்ஸ் இருக்குது. ஆனால் டைரக்டான அட்டாக்கை ஆளக்கூடிய மம்தா பானர்ஜியினுடைய திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி எடுத்து வைக்கிறது. அதற்கு பிறகுதான் இந்த பிரச்சனை வெடித்து கிளம்ப தொடங்குகிறது. திரிணாமுல் கட்சி சொல்லிருச்சு, கவர்னர்கிட்ட எங்களுக்கு பலவிதமான விஷயங்கள் இருக்கிறது, அது நாங்கள் நிர்வாக ரீதியாக சண்டை போடுறோங்கிறதெல்லாம் வேற. ஆனால் இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ராஜ்பவனுடைய புனிதத்தன்மையை இவர் கெடுத்திருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு அப்பாலிங் அண்ட் அன்திங்கபிள், நினைத்து பார்க்கவே முடியாத கேவலமான ஒரு விஷயமாக இருக்கிறது. ராஜ்பவன் என்பது நம்முடைய அரசமைப்பு சட்டம் உருவாக்கி தந்திருக்கக்கூடிய ஒரு போற்றுதலுக்குரிய இடமாக இருக்கும். இன்றைக்கு அதை கேவலப்படுத்தியிருக்கிறார், அசிங்கப்படுத்தியிருக்கிறார், களங்கப்படுத்தியிருக்கிறார் இந்த கவர்னர் அப்படிங்கிறத குறிப்பிடுறாங்க. இன்றைக்கு இரவு பிரதமர் மோடி வந்து அங்கே தங்க போகிறார். அதற்கு சில மணி நேரங்களுக்கு முன்பாக இப்படி ஒரு கம்ப்ளைண்ட் வருது அப்படின்னம்னா under the false pretext of the job கவர்னருக்கான கண்ணியம் அப்படிங்கிறது அங்கே போயிருச்சு அப்படின்னு திரிணாமுல் கட்சி வெளிப்படையாக தன்னுடைய சமூக வலைதள பதிவில் நேற்றைக்கு போட்டு வெளுத்திருக்கிறது. அதே போல உடனடியாக இதில் நீதி கிடைக்க வேண்டும், justice must be delivered swiftly for this victim, அதாவது பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு உடனடியாக நீதி கிடைக்க வேண்டும். எக்ஸ்கியூஸ்ன்னு சொல்லக்கூடாது, தாமதமும் இருக்கக்கூடாது, நோ எக்ஸ்கியூசஸ் நோ டிலேஸ் அப்படிங்கிறத பதிவு பண்ணியிருக்கிறாங்க. திரிணாமுல் கட்சியினுடைய தலைவர்கள் ஒருவராக இருக்கும் சசி பஞ்சா என்டிடிவிக்கு சொல்லும்பொழுது, உண்மையிலேயே நாங்கள் வந்து அதிர்ந்து போயிருக்கிறோம். கவர்னர் சந்தேஷ்கலி சம்பவம் நடந்த போது பெண்களுக்கான உரிமை அதெல்லாம் குறித்து அவ்வளவு ஆவேசமாக பேசினார். ஆனால் இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவருடைய அந்த பதவிக்கான மாண்பை கேவலப்படுத்திட்டு அவர் இப்படி நடந்திருக்கிறார் அப்படிங்கிறத அவர் குறிப்பிடுகிறார்கள். அதே போல் ராஜ்யசபா எம்பியாக இருக்கும் சகாரிகா கோஷம் கூட இது தொடர்பாக தன்னுடைய கண்டனங்களை பதிவு செய்திருக்கிறார்கள். மாநிலத்தினுடைய ஃபைனான்ஸ் மினிஸ்டர் குறிப்பிடும்போது, என்னது இது, பிரதமர் நைட்டு வராரு, ராஜ்பவனில் தங்க போறாரு, இப்படிப்பட்ட விஷயங்கள் வருது அப்படின்னா மிகப்பெரிய கேடுகெட்ட ஒரு விஷயமாகத்தான் இது நம்ம பார்க்கணும் அப்படிங்கிறத வந்திருக்கிறது. ஸோ இந்த பக்கம் வந்து திரிணாமுல் கட்சி நேரடியாக தன்னுடைய அட்டாக்கை தொடர்ச்சி அப்படின்னா, அந்த பக்கம் ஆப்வியஸாக பாஜக இதில் கவர்னரை டிஃபெண்ட் பண்ண முடியாது. நேரடியாக கவர்னர் மாளிகையே ஒரு அறிக்கை வெளியிடுகிறது. அவர் என்ன பண்ணார், கேட்டகாரிக்கலி இது எல்லாத்தையும் மறுத்துட்டு ட்ரூத் வுட் ட்ரையம்ப், வாய்மையே வெல்லும் அப்படின்னு குறிப்பிட்டிருக்கிறார். நம்ம அவருடைய ட்விட்டர் போஸ்ட் பார்த்துட்டு இருக்கிறோம். To the Raj Bhavan staff who expressed solidarity with Honorable Governor Dr. CV. Ananda Bose against whom some derogatory narratives were circulated by two disgruntled employees as agent of political parties. Honorable Governor said, "Truth shall triumph. I refuse to be cowed down by engineered narratives. If anybody wants some election benefits by maligning me, God bless them. But they cannot stop me fight against corruption and violence in Bengal" அப்படின்னு அவர் குறிப்பிட்டிருக்கிறார். அதாவது அரசியல் கட்சிகளுடைய ஏஜென்ட்டாக மாறி இரண்டு பேர், இந்த ராஜ்பவனில் பணியாற்றக்கூடிய ரெண்டு பேர் இன்னைக்கு இப்படிப்பட்ட மோசமான குற்றச்சாட்டுகளை சொல்லியிருக்கிறார்கள். இந்த சூழலில் எங்கள் ராஜ்பவனில் பணியாற்றக்கூடிய பலர் கவர்னருக்கு ஆதரவாக பேசியிருக்கிறார்கள். அவர்களுக்கு நான் என்னுடைய நன்றியை வெளிப்படுத்துகிறேன். அதே நேரத்தில் வாய்மைதான் வெல்லும், இந்த சத்தியமேவ ஜெயத்தேங்கிறது அது இங்கிலீஷில் வாய்மையே வெல்லும் நம்ம தமிழில் சொல்லுவோம். ட்ரூத் அலோன் ட்ரையம்ப் அப்படின்னு போட்டுட்டு என்னை வச்சு என்னுடைய பெயருக்கு களங்கம் ஏற்படுத்தி எலெக்ஷனில் ஜெயிக்கணும்னு நினச்சா அவங்களுக்கு கடவுள் பார்த்துக்கட்டும், கடவுள் வாழ்த்து சொல்லட்டும். ஆனால் பெங்காலில் நடக்கக்கூடிய கரப்ஷனுக்கும் வயலன்ஸுக்கும் ஊழலுக்கும் வன்முறைக்கும் எதிராக நான் தொடர்ந்து களமாடுவேன் என்று கவர்னர் அவர்கள் பதிவிட்டிருக்கிறார்கள். அதே போல் கவர்னர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிலரை வந்து ராஜ்பவனுக்குள்ள நுழைவதற்கு பேன் பண்ணியிருக்கிறார் அவர். என்னென்ன விஷயங்கள் அப்படின்னு பார்க்கும்போது, ஒன்று ஃபினான்ஸ் மினிஸ்டர், அந்த மாநிலத்தினுடைய நிதியமைச்சராக இருக்கக்கூடிய சந்திரிமா பட்டாச்சாரியா, அவர் இங்கே வரக்கூடாது, ராஜ்பவனுக்குள்ளேயே ஒரு சிட்டிங் அமைச்சர் வருவதற்கு நான் தடை விதிக்கிறேன் என்று தெரிவித்திருக்கிறார். அவர் என்ன காரணம் அப்படின்னா டிஃபமேஷன், அவதூறு பேசியிருக்கிறார். அரசமைப்பு சட்டத்துக்கு எதிராக என் மீது மீடியால எல்லாம் பிரஸ் மீட் கொடுத்திருக்கிறாரு. அவர் வந்து இங்கே உள்ள நுழையிறத வந்து நான் இது பண்றேன். கொல்கட்டா, டார்ஜிலிங், பேரக்பூர், அதாவது நமக்கு கவர்னருக்கு இங்கே 2 ஆஃபீஸ் இருக்கு இல்லையா, இங்கே ராஜ்பவன்ல இங்கே இருப்பார், அப்புறம் ஊட்டிக்கு அப்பப்போ கிளம்பி போயிடுவாப்புல. அந்த மாதிரி அங்கே அவங்களுக்கு 3 இருக்கு. ஒன்று கொல்கட்டா, இன்னொன்று டார்ஜிலிங், மூணாவது பேரக்பூர். இது எந்த ஆஃபீஸுக்கும் அந்த மினிஸ்டர் வந்துடக்கூடாது என்று அவர் சொல்லியிருக்கிறார். அதே போல் ஸ்டேட் ஃபங்க்ஷனுக்கு அந்த குறிப்பிட்ட மம்தா பானர்ஜியினுடைய அந்த மினிஸ்டர், விமன் ஃபினான்ஸ் மினிஸ்டர் இருக்காங்க இல்லையா, அவங்க கலந்துக்கிற எந்த நிகழ்ச்சியிலையும் நான் கலந்துக்க மாட்டேன் என்றும் அவர் தன்னுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்தி இருக்கிறார் கவர்னர். அதே போல் கவர்னர் போலீஸ் என்னுடைய இதுக்குள்ள வரக்கூடாது, conducting unauthorised, illegitimate, sham and motivated investigation to placate political bosses during election. தேர்தல் நேரத்தில் அவர்கள் எதை குறித்தும், அதாவது சட்டவிரோதமாக அவதூறோடு உள்நோக்கத்தோடு அரசியல் ரீதியான விசாரணைகளை நடத்துவதற்கு அவங்களுடைய முதலாளியாக இருக்கக்கூடிய பாஸாக இருக்கக்கூடிய மம்தாவை, மம்தான் பேர் குறிப்பிடல, குஷிப்படுத்துவதற்காக இங்கே விசாரிக்க வந்தாங்க அப்படின்னா நான் அனுமதிக்க மாட்டேன், அதிலிருந்து நான் அவர்களுக்கு தடை விதிக்கிறேன் என்று நேரடியாக ஒரு கவர்னர் தடை விதித்திருக்கிறார். இந்திய அரசமைப்பு சட்டம் ஒரு கவர்னருக்கு என்னென்ன அதிகாரங்கள் கொடுத்திருக்குன்னு பார்த்தா, நேரடியாக கவர்னரை மீது அக்யூஸ்டாக சேர்த்து விசாரணை அப்படிங்கிறது போலீஸ் ஸ்டேஷன் ரெக்கார்ட் படி நீங்கள் போட்டு நடத்த முடியாதுங்கிறது இந்திய அரசமைப்பு சட்டம் அவருக்கு வழங்கியிருக்கக்கூடிய ஒரு இம்யூனிட்டி. ஆர்டிகல் 361 சொல்லுது, shall not be answerable to any court for the exercise and performance of powers and duties of his office or for any act done or purporting to be done by him in the exercise and performance of those powers and duties அப்படின்னு குறிப்பிட்றாங்க. No process for the arrest or imprisonment, 361 subsection 2ல சொல்லக்கூடியது, அரெஸ்டோ imprisonment of the president or the governor of the state shall issue from any court during his term of office. கவர்னராக இருக்கும்போது கைது செய்வதற்கு உத்தரவை எந்த கோர்ட்டும் வழங்க முடியாது அப்படிங்கிறது ஒரு விஷயமாக இருக்கிறது. ஸோ இதன்படி நேரடியாக கவர்னரை நீங்கள் கைது செய்ய முடியாது. ஆனால் விசாரணை, அவர் மீது வழக்கு பதிவு செய்யவோ அல்லது மற்ற கிரிமினல் ப்ரொசீடிங்ஸோ கூட இனிஷியேட் பண்ண முடியாது அப்படிங்கிறது தான் செக்ஷன் சப் கிளாஸ் 1 361 உட்பிரிவு 1 படி இருக்கிறது. ஸோ இது ஒரு பக்கம். நான் கடந்த காலத்தில் என்னென்னலாம் நடந்துச்சு இந்த மாதிரி கவர்னர்களாக இருந்தவர்களின் மீது அப்போ என்ன அப்படின்னா ஏதாவது ஒரு விசாரணை கமிஷன் போடுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஒரு கமிஷன் அது தொடர்பான விஷயங்கள்னால கூட கவர்னரை கேட்க முடியாது. நீங்கள் கடைசி வரைக்கும் ஒன் சைடடாக அந்த பாதிக்கப்பட்டவர்களுடைய குரலை மட்டும்தான் கேட்க முடியும் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் இருக்கு. இப்போ இதில் யார் யாரெல்லாம் இதே போல் சிக்கி இருக்கிறார்கள் அப்படின்னு பார்த்தா, இதற்கு முன்பாக ஆந்திராவினுடைய கவர்னராக இருந்த என்டி திவாரி அப்படின்னு ஒருத்தர் இருந்தார். அவர் 2009 தன்னுடைய பதவியை ராஜினாமா செய்தார். ஏன்னா ஸ்டிங் ஆப்ரேஷன் இப்போ நம்ம பேசிட்டு இருக்கோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு 3 பெண்களோடு அவர் வந்து கொஞ்சம் காம்ப்ரமைசிங் பொசிஷனில் இருந்ததை அவர் வந்து இதுக்கு முன்பாக ஒருங்கிணைந்த உத்தரப்பிரதேசனுடைய முதலமைச்சராக இருந்தவர், 86 வயசு கவர்னர் அவர். 2009 காலகட்டத்தில் ஏபிஎன் ஆந்திர ஜோதி அப்படிங்கிற ஒரு சேனல் ஸ்டிங் ஆப்ரேஷன் எடுத்து ஒரு 3 பெண்களோடு அவர் வந்து ரொம்ப நெருக்கமாக இருக்கக்கூடிய காட்சிகளை வெளியிட்டது. வெளியிட்ட பிறகு என்ன தெரியுமா பண்ணார் அவர்? வேக வேகமாக போய் இது போன்ற இதெல்லாம் வெளியிடுறதுக்கு நீங்கள் தடை விதிக்கணும் அப்படின்னுட்டு ஹைகோர்ட்டை அப்ரோச் பண்ணி ராஜ்பவனே போச்சு அப்படிங்கிறத பார்க்குறோம். என்டி திவாரியின் மீது மிக கடுமையான விமர்சனங்கள் நாடு முழுக்க எழுந்தது. அதற்கு பிறகு அவர் எனக்கு உடல்நலம் சரியில்லை என்று சொல்லி ரெசிக்னேஷன் லெட்டரை அன்றைக்கு இருந்த ராஷ்டிரபதி அவங்களுக்கு கொடுத்துட்டு, ராஷ்டிரபதினா அன்றைக்கு இருந்த பிரதமருக்கு உடல்நலம் சரியில்லை, ஹெல்த் இஷ்யூஸாக இருக்குது, நான் ராஜினாமா பண்ணுறேன் அப்படின்னு அவர் ராஜினாமா பண்ணிட்டு போனார். அதற்கு பிறகு என்ன நடவடிக்கை எடுத்தாங்க? அவருடைய இது அந்த ஹவுஸ்க்கான மாண்பு இதெல்லாம் போனது தான் மிச்சம் அப்படிங்கிற மாதிரி இருந்தது. இது என்டி திவாரியினுடைய வழக்கு அன்றைக்கு மிகப்பெரிய அளவில் பேசப்பட்டது. ஒரு கவர்னராக இருந்து இப்படி ஒரு விஷயத்த சந்திச்சார் அப்படிங்கிறத பார்க்கிறோம். இன்னொன்று யாருன்னு பார்த்தா பழுத்த RSS காரரான திரு சண்முகநாதன் அவர்கள். 68 வயசு அவருக்கு அப்போ ரிசைன் பண்ணும்போது. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவருக்கு 73 74 வயசு இருக்கும். 2017 மேகாலயாவினுடைய கவர்னராக அவர் இருக்கிறார். ஸ்க்ராலில் வந்திருக்க பீஸை பார்க்குறோம். Meghalaya governor finally resigned after Raj Bhavan staff accused him of sexual misconduct அப்படிங்கிறத தான் பார்க்குறோம். அப்போ இவருக்கான ஒரு குற்றச்சாட்டு தான் இன்டர்வியூ போல் அப்போ நடக்குது. இன்டர்வியூக்கு வந்த ஒரு யங் உமன் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஜாப் வேகன்சி பற்றி கேட்கும்போது அவர் தவறாக நடந்து கொண்டார் அப்படிங்கிறத குறிப்பிடுறாங்க. அப்போ இது வந்து 2017 நடக்கும்போது பிரைம் மினிஸ்டர் மோடிக்கும் பிரசிடென்ட் பிரணாப் முகர்ஜிக்குமே சண்முகநாதன் வந்து தொடர்ந்து இந்த மாதிரி பணியாற்றக்கூடிய பல பெண் ஊழியர்களிடம் ஆபாசமாக தவறாக நடந்து கொண்டார் அப்படிங்கிறத அடுத்தடுத்து குற்றச்சாட்டுகளாக போட்டு இது பண்ணும்போது தான் அவர் அங்கிருந்து நகர்த்தப்படுகிறார். அவரே ரிசைன் பண்ணிட்டார் அப்படிங்கிறத பார்க்கிறோம். இதெல்லாம் குற்றச்சாட்டுலாம் மறுத்துட்டு அவர் ரிசைன் பண்ணிட்டாரு. அதற்கு பிறகு சண்முகநாதனுக்கு என்ன நடவடிக்கை எடுக்கப்பட்டது அப்படின்னா ஒரு பெரிய கேள்விக்குறியாகத்தான் இருக்கிறது. இதே போல் வந்து பார்த்தோம் அப்படின்னா மற்றும் ஒரு குற்றச்சாட்டு அது அதே சமயம் எவ்வளோ உலுக்கியதுன்னு பார்த்தா, இங்கே தமிழ்நாட்டில் 91, 96 காலகட்டத்தில் அன்றைக்கு கவர்னராக இருந்த டாக்டர் சென்னாரெட்டி அவர்கள் மீது முதலமைச்சராக இருந்த அம்மையார் ஜெயலலிதாவே சொன்ன ஒரு குற்றச்சாட்டு. ஸோ அது வந்து அன்னைக்கு ரொம்ப பெரிய அளவுக்கு ஒரு அதிர்ச்சியை கொடுக்கக்கூடியதாக இருந்தது. அன்னைக்குமே அவருக்கு கிட்டத்தட்ட 70-75 வயதை தாண்டியவராகத்தான் அவர் சென்னாரெட்டி இருந்திருப்பார் அப்படிங்கிறத பார்க்குறோம். ஸோ இப்போ இந்த இதெல்லாம் ஒரு பக்கம் அப்படின்னு பார்த்தா, இதே போல் ஹை ப்ரொஃபைல்ஸ் அப்படின்னு நம்ம மண்ணொன்று பார்த்தோம் அப்படின்னா, AK Ganguly அப்படின்னு ஒருத்தர், அவர் அதற்கு முன்பாக ஜஸ்டிஸாக, அதாவது ஜட்ஜாக இருந்தவர் AK Ganguly. அவர் ஓய்வு பெற்ற பிறகு மேற்கு வங்கத்தில் அவரை வந்து ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன் நினைக்கிறேன், அதற்கு வந்து தலைமை பொறுப்பில் நியமிக்கிறது ஒன்றிய அரசு. அப்போ மம்தா பானர்ஜி தான் அங்கே இருக்கிறாங்க. ஒரு இன்டர்ன்ஷிப் படிக்கக்கூடிய ஒரு 23 வயது ஜூனியர் லாயர் வந்து தன்னுடைய பிளாக்ல எழுதுறாங்க, என்னை வந்து பாலியல் ரீதியாக துன்புறுத்தி இருக்கிறார்கள் அப்படிங்கிறத அவங்க பிளாக்ல எழுதின பிறகு அது வெடித்து கிளம்புகிறது. அன்றைக்கு உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதியாக இருந்த ஜஸ்டிஸ் பி சதாசிவம் அவர்கள் 3 நீதிபதிகள் கொண்ட கமிஷன் அமைக்கிறார். அந்த 3 நீதிபதிகளும் விசாரித்து விட்டு ஓய்வு பெற்ற நீதிபதி AK Ganguly அந்த பெண்ணிடம் தவறான முறையில் நடந்து கொண்டார் என்பதை உறுதி செய்து அவர் குற்றவாளி தான் அப்படின்னுட்டு அன்னைக்கு ரிப்போர்ட்டையும் சப்மிட் பண்ணாங்க. அதற்கு பிறகு அவர் அதிகபட்சம் அன்னைக்கு வகித்திருந்த பதவியை ராஜினாமா செய்திருக்கலாம். அதை தாண்டி ஒன்றும் நடக்கலை அப்படிங்கிறத பார்க்குறோம். இவ்வளவும் பேசிட்டு நம்ம சமீபத்திய உதாரணத்தை எப்படி விட முடியும்? 10 ஆண்டுகள் சிறை தண்டனை பெற்றிருக்கக்கூடிய நிர்மலா தேவியினுடைய வழக்கு. நிர்மலா தேவி இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவர் குற்றவாளி என்று நிரூபிக்கப்பட்டிருக்கிறது, 10 ஆண்டுகள் தண்டனை எல்லாம் சரி. ஆனால் இதை யாருக்காக செஞ்சார் அப்படிங்கிற கேள்வி இருக்கு இல்லையா? படிக்கக்கூடிய பிள்ளைகளை தவறான வழியில் செலுத்துவதற்கு அவர்களுக்கு ஆசை வார்த்தை காட்டி நான் இன்டர்னல் மார்க் போடுறேங்கிறதுலேருந்து நாளைக்கு உனக்கு பிஹெச்டி நீங்கள் முடிக்கிற வரைக்கும் உங்களுக்கான இதெல்லாம் நாங்கள் பார்த்துப்போங்கிற மாதிரி பல விதமான ஆசை வார்த்தைகள் காட்டப்படும். பெண் பிள்ளைகளை வந்து தவறான முறையில் நோக்கி அவர்களை வந்து சிலருடைய பெரும்புலிகளினுடைய பாலியல் இச்சைக்கு நகர்த்துவது அப்படிங்கிறது தான் அந்த இதுதான் செஞ்சுருக்கிறாங்கிறது ப்ரூவ் ஆயிடுச்சு. இது யாருக்காக செய்யப்பட்டது, அவர் உள்ளே சேர்த்து கொள்ளப்பட்டாரா அப்படிங்கிறதான் பெரும் கேள்வி. அன்னைக்கு அது அரசியல் புரசலாக பண்ணது. அதனுடைய லிங்க் வந்து நீங்கள் அப்படியே இழுத்துட்டு போனீங்கன்னா அன்றைக்கு ஆளுநராக இருந்தவர் வரைக்கும் போகும் அப்படின்னு பெரிய குற்றச்சாட்டு சொல்லப்பட்டது. நமக்கு இதில் ஒரு விஷயம் தான் புரியல. இதே போல் இன்னொரு கேஸ் நம்ம எடுத்துக்கிட்டோம்னா, டிடிவி தினகரனை கைது பண்ணாங்க. ஜெயலலிதாவினுடைய இறப்புக்கு பிறகு சசிகலாவையும் கைது பண்ணி உள்ளே கூட்டு போயிடுறாங்க. ஐ மீன் அவங்களுக்கு தண்டனை வருது, அவங்க இதுக்கு போயிடுறாங்க பரப்பநகர சிறைக்கு. டிடிவி தினகரன் இந்த ரட்டையில சிம்பிளை வாங்குறதுக்கு லஞ்சம் கொடுத்தாரு அப்படின்னு அவரை கைது பண்ணி திகார் சிறையில் அடிச்சாங்க. இன்னைக்கு வரைக்கும் அந்த லஞ்ச பணத்தை அவர் யாருக்கு கொடுக்க போனாருன்னு யாரும் சொல்லலை. இப்போ ஒன்றுக்கு நீங்கள் இது வேணும்னா தேர்தல் ஆணையத்தில் தான் லஞ்சம் கொடுக்க முடியும் அலாகேஷனுக்கு. இல்லை தேர்தல் ஆணையத்தோட தொடர்பில் இருக்கக்கூடிய யாராவது ஒரு இடைத்தரகர் யாருக்கு கொடுக்க போனாருன்னே தெரியாது. அன்னைக்கு பிடிச்சி உள்ளே போட்டாங்க, எடப்பாடி ஓபிஎஸை சேர்த்து வச்சாங்க, இவ்வளோ வேலையும் நடந்துச்சுங்கிறத பார்க்குறோம். யாருக்கு கொடுத்தாருனே தெரியாமல் கைது பண்ணி உள்ளே போட்ட மாதிரி நிர்மலா தேவி அவர்களை யாருக்காக அந்த பெண் பிள்ளைகளை பலி கொடுக்க பார்த்தாருங்கிற கேள்வி நமக்கு இன்னைக்கு வரைக்கும் இருக்கு. அதில் சம்மந்தப்பட்டவர் அவரே ஒரு கமிட்டி அமைச்சாருங்க. அந்த கவர்னர் மீது குற்றச்சாட்டு அவரே ஒரு கமிட்டி அமைச்சார். கமிட்டி அமைச்சு இது என்னங்கிறத விசாரிக்கணும்னு ஒரு ரிப்போர்ட்டை வாங்கி அவரே அதை பரன் மேலே போட்டுட்டு பஞ்சாபுக்கு டிரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு போய் இப்போ அங்கேருந்து கிளம்பி அந்த மனுஷன் போயிட்டார் அப்படிங்கிறத பார்க்குறோம். ஸோ இப்படியாக பெரும் புள்ளிகள் அது நீங்கள் வந்து அன்னைக்கு என்டிடிவாரி காலத்திலேருந்து இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய CV Anand Bose காலம் வரைக்கும் பல விதமான விஷயங்களை அவர்களுடைய அதிகாரத்தில் இருப்பதை பயன்படுத்தி நீர்த்து போக செய்வது என்பது தொடர்ந்து கொண்டே இருக்கிறது அப்படிங்கிறது தான் ஒரே காமன் விஷயமாக நம்ம இது எல்லாத்துலேயும் பார்க்க வேண்டியிருக்கிறது. இப்போ இதில் என்டி திவாரியோ இல்லை மற்றவர்களோ உடனே நம்ம என்ன சொல்லுவோம்னா அது வந்து காங்கிரஸ் காலத்தானே, அவர் உத்தரப்பிரதேசத்தில் அப்போ முதலமைச்சராக இருக்கும்போது அவர் காங்கிரஸ் கட்சியில் தானே இருந்தார், எல்லாம் சரி. வந்ததும் அவங்க எப்படி அன்னைக்கு ரியாக்ட் பண்ணாங்க, நீங்கள் எப்படி நீங்கள் ரியாக்ட் பண்ணீங்கிறது தான் கேள்வி. இப்போ இந்த கவர்னர் உடனே இதில் சரி தவறு அப்படிங்கிறத தாண்டி நம்முடைய அரசமைப்பை உருவாக்கியவர்கள் கவர்னர் பதவிக்கு வருகிறவர்கள் கண்ணியமாக நடந்து கொள்வார்கள் என்கிற நம்பிக்கையில் அன்னைக்கு சில விஷயங்கள் எல்லாம் கொடுத்துட்டு போனாங்க. இவங்க இவ்வளவு கீழ்த்தரமாக இறங்கி ஐந்தாம் தர அரசியல்வாதிகளை விட கேவலமாக போவார்கள் என்று அவர்கள் எதிர்பார்க்கவில்லை என்பதுதான் இன்றைக்கு துரதிருஷ்டவசமாக இருக்கிறது. பாஜக இதில் எந்த கருத்தும் இது வரைக்கும் சொல்லலை, சொல்லவும் மாட்டாங்க. ஏன்னா ரேவண்ணாவுக்கே தட்டு தடுமாறி 3 நாள் கழிச்சு அவங்க பேசினாங்க. இன்னைக்கு பிரிஜ்பூஷன் சரண் சிங் அந்த மல்யுத்த சம்மேளனத்தினுடைய தலைவராக இருந்து இப்போ வேற ஒருத்தர் அவர் கையால் மாற்றி விட்டுருக்கார் இல்லையா, அவர் மீது அவ்வளவு பாலியல் குற்றச்சாட்டுகளை மல்யுத்த வீராங்கனைகள் கொடுத்தார்கள். அவருக்கு சீட்டு கொடுக்காம அவரோட பையனுக்கு சீட்டை கொடுத்து பாஜக எவ்வளவு சிறப்பான கட்சி அப்படிங்கிறத காட்டியிருக்கிறது. ஸோ இப்படியாக பாலியல் ரீதியிலான குற்றச்சாட்டுகள் அப்படிங்கிறது அடுத்தடுத்து வரக்கூடிய சூழலில் இந்த அமைப்பு முறை யாருக்கு ஆதரவாக நிற்கிறது என்கிற கேள்விதான் இருக்கிறது. எந்த ஒரு ராஜ்பவனுமே இப்படி ஒரு விஷயத்தை சந்திப்பதை அந்த மக்கள் நிச்சயமாக விரும்ப மாட்டார்கள். பாதிக்கப்பட்டவர்களுக்கான நீதி என்பதை எந்த வகையில் நீங்கள் உறுதி செய்திருக்கிறீர்கள்? ஏகே கங்குலி எல்லாம் ஒரு கிளாசிக்கான ஜுடிஷியரிக்கான கேஸு. இன்னும் சொல்ல போனால் சீஃப் ஜஸ்டிஸாக இருந்தவரின் மீதே பாலியல் குற்றச்சாட்டு வந்தது. இன்னைக்கு அவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரஞ்சன் கோகாய் ராஜ்யசபால எம்பியா இருக்கிறார், பாஜகவினுடைய எம்பியாக. அவர் மீதான பாலியல் குற்றச்சாட்டு வழக்கை நானே விசாரிக்கிறேன்னு உலகத்திலே இது வரைக்கும் யாரும் சொல்லியிருக்க மாட்டாங்க. அந்த மாதிரியான உதாரணங்களை நம்ம பார்க்கும் பொழுது ரஞ்சன் கோகாயும் சரி, இங்க இருந்த பன்வாரிலால் புரோஹித்தும் வரலாற்றில் அவர்களுக்கான இடம் என்பது உள்ளபடியே இருக்கும். ஏன்னா தனன் மீதான குற்றச்சாட்டை நானே விசாரிப்பேன் என்று சொல்லுவதற்கு இல்லை. அப்படி ஒரு இயற்கை நீதிக்கு எதிரான விஷயங்களை நாடு சந்தித்ததே இல்லை என்பதுதான் நாம் சொல்ல வேண்டியிருக்கிறது. இன்னைக்கு பிரிஜ்பூஷன் பையனுக்கு கொடுத்ததுல இருந்து அத்தனை விஷயங்களையும் நாம் பார்க்கும் பொழுது இன்றைக்கு இருக்கக்கூடிய அரசியல் அமைப்பு முறை பெண்களுக்கான பாதுகாப்பை உறுதி செய்வதில் தோற்று போயிருக்கிறது. சமீபத்தில் ஒரு பதிவு பார்க்க முடிந்தது. ஒரே ஒரு நிர்பயா அன்றைக்கு டெல்லியில் ஒட்டுமொத்த இந்தியாவையும் நியாயம் கேட்டு நீதி கேட்டு தெருவுக்கு வர செய்திருந்தால் இன்றைக்கு சுமார் 2800 வீடியோக்கள் கசிந்திருக்கிறது. நூற்றுக்கணக்கான பெண்கள் கர்நாடகாவில் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அன்றைக்கு தெருவுக்கு வந்தவர்கள் எல்லாம் இன்றைக்கு எங்கே போனார்கள் அப்படிங்கிற ஒரு பதிவை பார்க்க முடிந்தது. அந்த கேள்வியினுடைய நியாயம், அந்த கணம் அப்படிங்கிறது நம்ம எல்லோரிடமும் இன்னமும் அப்படியே இருக்கிறது.
எதை நோக்கி நாம் நகர்ந்து கொண்டிருக்கிறோம், எந்த விஷயத்துக்கு குரல் கொடுப்பது என்பதையெல்லாம் தாண்டி நாம் ஏதேதோ திசைகளுக்கு போய் கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் இந்த அமைப்பு முறை தன்னைத்தானே மறுபரிசீலனை செய்து கொள்ள வேண்டிய இடத்தில் இருக்கிறது. ஃபைனல் நோட்டாக பார்க்கணும்னா, சமீபத்தில் உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்த ஒரு செஷன்ஸ் கோர்ட்டினுடைய நீதிபதி, சீனியர் ஜட்ஜஸ், ஒரு விமன் ஜட்ஜை கூட பணியாற்றக்கூடிய மூத்த நீதிபதிகள் பாலியல் ரீதியாக அவங்க தொடர்ந்து பாலியல் ரீதியாக துன்புறுத்தினார்கள் அப்படின்னு என்ன நானே கொலை பண்ணிக்கிறதுக்கு எனக்கு பர்மிஷன் கொடுங்கன்னு உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி சந்திரசூட்டுக்கு ஒரு கடிதம் எழுதினார். இன்னைக்கு வரைக்கும் அதனுடைய இதை விசாரிக்கிறோம்னாங்க, இதை கேட்டாங்க, அப்படியே தான் இருக்கிறது என்பது இந்த அமைப்பு முறை எல்லோரையும் ஏதோ ஒரு இடத்தில் நிர்கதியாக விட்டிருக்கிறது. தன்னை மறுபரிசீலனை செய்து கொள்ள வேண்டிய இடத்திற்கு எல்லாரும் வந்து சேர்ந்திருக்கிறோம். ஆனந்த் போஸ் மீதான விஷயங்கள் என்ன ஆகிறது, அடுத்த நிலைகள் எப்படி போகிறது, குறைந்தபட்ச அற உணர்வு உடையவர்கள் அட்லீஸ்ட் இதை நான் நிரூபிச்சுட்டு திரும்ப நான் வரேன் என்று அந்த ப்ராசஸ்க்குள்ளே வருவாங்க. ஆனால் இவர் போலீஸ் நுழைவதற்கே தடை விதிக்கிறார் என்று பார்க்கும் பொழுது இது வேற எதையோ நோக்கி செல்கிறது என்பது மட்டும்தான் நம்முடைய இப்போதைய ஒரு அனாலிசிஸாக இருக்கிறது. பார்ப்போம், அடுத்தடுத்த நிலைகளில் பேசுவோம். தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ் குரலோடு. நன்றி, வணக்கம்.